கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் இப்பொழுது ஆண்டவருடைய கிருபையாலும் இரக்கத்தினாலும் கர்ப்பம் தரித்து பிரசவத்துக்காய் காத்திருக்கிற கர்ப்பிணி பெண்களுக்காய் ஜெபிக்கப் போகிறோம். ஜெபம். இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா, அந்த நல்ல வேலைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அப்பா, எங்கள் தேசத்திலே உம்முடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் கர்ப்பம் தரித்து பிரசவத்துக்காய் காத்திருக்கிறதான ஒவ்வொரு கர்ப்ப கர்ப்பிணி பெண்களையும் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறேன் ராஜா. அப்பா, அவர்களை பலப்படுத்துவீராக. உம்முடைய தெய்வீக கரம் அவர்களை தாங்கட்டும் ராஜா. எத்தனையோ சோதனைகளின் மத்தியிலும் வேதனைகளின் மத்தியிலும் கர்த்தாவே, அந்த கர்ப்பத்தின் கனியை அவர்கள் சுமந்து கொண்டிருக்கலாம். தேவரீர் உம்முடைய இரக்கத்தினாலும் கிருபையினாலும் கர்த்தாவே, அந்த பாக்கியத்தை, புத்திர பாக்கியத்தை நீர் கொடுத்திருக்கலாம் ராஜா. பெற்றுக்கொண்ட அவர்கள் கர்த்தாவே சுகமாய் பிரசவத்தை அனுபவிக்கத்தக்கதாக, வலிகள் வேதனைகள் இல்லாத படிக்க ராஜா, சுகமாய் சுகப்பிரசவத்தை காணும்படியாக தேவரீர் நீர் கிருபை செய்யுங்க அப்பா. இப்பொழுது எதற்கெடுத்தாலும் மருத்துவமனைகளில் கர்த்தாவே அறுவை சிகிச்சை செய்து குழந்தைகளை எடுக்க எடுக்கிறதான ஒரு நில நிர்பந்தங்கள் கர்த்தாவே, அந்த நிலைமைகளெல்லாம் மாற்றப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால். இயேசுவின் நாமத்தினாலே சுகப்பிரசவங்களை கட்டளையிடுவீராக. கர்ப்பிணியாக இருக்கிறதான பெண்கள் அப்பா திடமனதோடு தைரியத்தோடு உமக்காய் வாழ்ந்து சுகப்பிரசவங்களை பெற்றுக்கொள்வார்களாக. துதி கனம் மகிமை உமக்கு செலுத்துகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே பிதாவே, ஆமென், ஆமென்.